Voice of law நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இருந்திருக்கிறார் வழக்கறிஞர் ஹரிஹரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், அண்மையில் சவுக்கு சங்கர் அவர்கள் போலீஸால் கைது செய்யப்பட்டிருந்தாங்க. ஸோ பெண் காவலர் குறித்து வரம்பு மீறி பேசியதாக கூறி அவங்க வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு காவல் நிலையங்களில் அவர் மீது, அதாவது ஒன்றுக்கும் மேற்பட்ட வழக்குகள் இருந்ததால் அவர் மீது கூண்டாஸ் போடப்பட்டது. இப்போ கூண்டாஸில் தான் அவர் சிறையில் இருக்கிறார். அந்த கூண்டாஸ் ரிவோக் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக சட்ட சட்ட ரீதியான ப்ரொசீடிங்ஸ்லாம் நடந்துகிட்டு இருக்குது. ஸோ இப்போ வந்து இந்த கூண்டாஸ்னால் என்ன அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
அதாவது சார், பொதுவாகவே prohibition of danger activities on bootleggers act nineteen eighty டூன்னு ஒன்று இருக்குது. அதாவது என்னென்னா அஃபென்சஸ், எந்தெந்த அஃபென்சஸ்லாம் வந்து கூண்டாஸில் வந்து நம்ம கவர் ஆகுன்றது சொல்கிறோம். முதல்ல ஒரு ட்ரக் அஃபென்ஸாக இருக்கலாம், இல்லை ஒரு சாண்ட் அஃபென்ஸாக இருக்கலாம், இல்லை ஒரு கிரிமினல் அஃபென்சஸாக இருக்கலாம், இல்லை ஒரு சைபர் அஃபென்சஸாக இருக்கலாம். இது போன்ற விஷயங்களுக்கெல்லாம் கூண்டாஸ் ஆக்டிவிட்டியானது நம்ம வந்து இம்ப்ளை பண்ணக்கூடிய சூழ்நிலை உருவாகலாம். கூண்டாஸோட ஸ்டேட்டஸே என்னென்னா ஒரு ப்ரிவென்டிவ் அரெஸ்ட், ஒரு தற்காலிகமாக அவங்க அரெஸ்ட் பண்ணி உள்ளே வைக்கிறது. ஜுடிஷியலி ரெண்டு விதமான அரெஸ்ட் இருக்குது. ஒன்று கன்விக்ட் ஆகி அரெஸ்ட் ஆகிறதுன்றது ஒன்று இருக்குது, இன்னொன்று கூண்டாஸ் அரெஸ்ட்டுன்னு ஒன்று இருக்குது. இந்த கூண்டாஸை வந்து ரெகுலேட் பண்ணுறது இது வந்து நம்ம சிட்டிலன்னு பார்த்தீங்கன்னா கமிஷனர் தான் வந்து இதை வந்து ரெகுலேட் பண்ணுவார். ரூரல் சைடில் அங்கே இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்ட் லெவல் சீனியர் ஆஃபீஸர் வந்து அதை வந்து ஹெட் பண்ணுவாங்க. கூண்டாஸ் அது ஒரு ப்ரிவென்டிவ் அரெஸ்ட்டாக கன்சிடர் பண்ணப்படுது. ஒரு மல்டிபிள் டைம் எஃப்ஐஆர் இருக்குது, இல்லை தொடர்ச்சியாக ரிப்பீட்டட் ஒரு ஒரு அஃபென்சிவ் ஆக்டிவிட்டி அவங்க வந்து ஃபாலோ பண்ணுறாங்க, இது போன்ற பட்சங்கள் எல்லாம் கூண்டாஸ் ஆக்டிவிட்டியானது, கூண்டாஸ் என்கிற விஷயமானது அவங்ககிட்ட அது இம்ப்ளை ஆகும். இப்போ லேட்டஸ்ட்டாக நம்ம சவுக்கு சங்கர் இஷ்யூ எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் ஒரு விஷயம் செய்யாதன்னு சொல்கிறாங்க, அது இல்லாமல் அவர் மேலே ஏகப்பட்ட வழக்குகள் நிலுவையில் இருக்குது, எஃப்ஐஆர்ஸ் ஆனது இருக்குது. அதையெல்லாம் கணக்கில் கொண்டு தான் சவுக்கு சங்கர் ஆனவர் இன்று கூண்டாஸில் அடைக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்றத தெரிவிச்சுக்கிறேன்.
பொதுவாக தமிழ்நாடு காவல்துறையை பொறுத்த வரைக்கும் இந்த கூண்டாஸ் அப்படிங்கிற சட்டத்தை சட்டவிரோதமாக பயன்படுத்துகிறாங்க. அதாவது எல்லார் மேலேயுமே வந்து ஏதாவது ஒரு ஒரு அரசியல்வாதியோ அல்லது ஒரு பத்திரிகையாளரையும் முடக்கிறதுக்கு கூட இந்த கூண்டாஸ் பயன்படுத்துகிறாங்க. இந்த சட்டம் கொண்டு வரதுக்கான நோக்கமே வந்து சீர்குலையுது அப்படிங்கிற மாதிரி கருத்துக்கள் இருக்கு.
அதாவது பொதுவாகவே ஒரு பப்ளிக் நியூசன்ஸ் பண்ணுறோம், இல்லை ஒரு பப்ளிக் டிசார்டர், ஒரு ஒரு பப்ளிக் வந்து பொதுமக்களை ஒழுங்காக செயல்பட விடலை, இல்லை பொதுமக்களை தேவையில்லாத அவதூறு கருத்துக்களை சொல்லி தேவையில்லாமல் திசை திருப்புறது, டேட்டாவே இல்லாமல் எதையோ ஒன்று பேசுறது, இது போன்ற ஒரு ஃபால்ஸ் இன்ஃபர்மேஷன் கொடுத்து மக்களை வந்து திசை திருப்புவது, இதெல்லாமே கன் கம்ஸ் அண்டர் கூண்டாஸ். அரசியல் காரணங்களுக்காக கூண்டாஸ் போட்டால் அது சட்டப்படி குற்றம், அது செய்யக்கூடாது, அது யார் செய்தாலும். ஆனால் சட்டமானது வகுக்கப்பட்டது எதுக்குன்னா இது போன்ற ஒரு ஒரு தீவிரமான ஆக்டிவிட்டி, ஒரு பொது விஷயங்களை குந்தகம் விளையக்கூடிய சூழல் இருக்கும்போது அதை கூண்டாஸ்ன்ற ஒரு ப்ரிவென்டிவ் மெஷரை போட்டு ஒரு ப்ரிவென்டிவ் டிடென்ஷன் தான் இந்த கூண்டாஸோடைய ஒரே நோக்கமே தவிர நீங்கள் நினைப்பது போலலாம் இல்லை என்பது தான் சட்டத்துடைய பார்வை.
நன்றி சார்.
நன்றி.